சைக்கிள படம் சைக்கிள படமா எடுக்கிறாங்க. யாரியாவா? என்னப்பா?
வணக்கம் சித்தப்பா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம் அப்பா. ஐநூறு ரூபாய் ஏத்துப்பா.
தரப்பா தர தர அவனுக்கு ஐநூறு ரூபாய் ஏத்து கொடு.
ஐநூறு ரூபாய் சம்பளத்தை ஏற்றி விடு. என்ன மரியாதை நடந்துக்கிறேன் பார்.
நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா அவர் வச்சுக்கணும், அஞ்சு ரூபாய் என்கிட்ட கொடு.
ஏய், தாராள பெருமையோட தந்தை வாரி வாரி வழங்கக்கூடிய வல்லன்றா அவரு.
ஆமா ஆமா ஆமா. டே சொல்லுமா,
வணக்கம் சித்தப்பா.
என்னதான் உன் போராட்டம்?
என்னடா டேய், நான் யாரு?
உங்க அம்மா காவல்காரன் போய் சித்தப்பா சித்தப்பா
ஒரு நாட்டு இளவரசன். யாரு? ஒரு சாதாரண காவல்காரன். உன்னை பார்த்து என்ன கூப்பிட செத்து பண்ண மாட்டேன்.
அந்த குழந்தை ஏதோ பேசுவது கம்முக்கிறீங்களா? அங்கண்ணா ஏ சொல்ல.
ஏய் என்ன?
அம்மா அம்மா இந்நேரம் வரையும் நீ ஏன் சித்தப்பான்னு கூப்பிட்டா?
ஆமா
என்னம்மா ஆம்பளை குரல மிமிக்கிறீங்களா அம்மான்ற நீ?
இத பாருங்க தாத்தா, என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்ன ஏன்?
என் அக்காவுக்கு தொண்டை கட்டிங்குது.
ஆ இல்லை நாங்க அடி பி சுசிலா மாதிரி பாடுறோம்.
அம்மா தாயே, ஊர் வேலை சுத்தி வரியம்மா.
அம்மா சுத்தி மீறியம்மா, யாரு என்ன தொழில் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடுமா.
இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ? வாடுறாடா ஐயா, வாடாங்க.
பாடுறா.
ஐய் ஐச்சு கையிடுறா.
என்ன ஏய் என்ன கை வச்ச என்னடியா?
ஐய்
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விசாரிச்சு பண்ணிட்டு உங்களை சாவ வச்சிருவேன்.
கொண்டு கொடு கொண்டு கொண்டு
இது பார்த்து கூடாது.
ஏய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அவளுக்கு நீ ஏன் செலவு பண்ற?
கொடுத்துட்டு நீ தான் மாட்டிக்கிற.
அது யாரு?
யாரு யாரு சொல்லு மச்சான்.
எங்க அக்கா. எங்க அக்கா. ஏய், யாரு மச்சான்றா?
ஏய் என்ன
நாங்க ராவல் ஆட்டாண்டு போய் பகல்ல படுப்போம்.
நாங்கெல்லாம் பகல் ஆச்சு ராத்திரில தூங்குறோம்.
அந்நேத்தி அந்நேத்தி என்ன பண்ணோம்,
எங்கடா தூங்கு?
ஆ ம் ம் ஆ
எங்க அப்பா எங்க அம்மா வந்தாங்க. நான் வெளியில வேலைக்கு போறேன்டா, அதான் மாட்டுக்கு தண்ணி வைடான்னாங்க. என்னால முடியலதான் நீ எதுவுமே வைக்கான்னு நான் சொன்னேன்.
உக்காந்து சொன்னேன்.
அது வச்சால கம்முன்னு தானே வரணும்.
ஆமா.
மாடு உனிக்குதுன்னு அங்க கை வச்சாரா, அது இந்த கோவத்தை பிடிச்சி கட்டி விட்டுக்குதுடா பாயோ.
ஐயோ மாடு கட்சி சும்மா விட்டியாடா?
விட்டுன்னு ஹாஸ்பிட்டல் போனேன்.
ஆ
என் டாக்டரே ஒரு செப்டி ஊசி ஒன்று போடியா எங்க அக்கால காப்பாத்தாருன்னு.
ஆ
அம்மா மாத்திச்சியான ஊசி போட்டுங்கிறான்டா.
கண்ணு ஊசி போட்டானா குழந்தை பிறகுமா கண்ணு ஊட்டி பிறகுமாடா?
பூனை கூட்டு விட்டு போறேன்.
ஐய் சீப்பாடா.
நல்லா
உக்கால கன்ஃபார்மா நாய்க்குட்டி தாங்க பிறக்கும்.
ஆ ஆ
மரியாதை கெடுத்து
ஐயோ மாரியா மாசமா வெளியாரு கூட்டாந்துட்டியா?
மாசமாக்கறாளா?
ஆ, யார் காரணம்?
ஆபரேட்டர் என்று கூறணும்.
ஆளே இல்ல. கூட்டமா விட்டுட்டு பார்த்துட்டு வந்துருங்க.
வாங்கம்மா.
ஏன் இதெல்லாம் விடுங்க, மரியாதை கெடுத்துக்குவாங்க.
ஓ சொல்லுமா. என்னடியா?
அட கண்டவன்.
ஏய்
ஏய்
கிட்ட வந்து நான் கிஸ் அடிச்சிருவேன்.
ஏய் ஏய், என்ன பண்ண?
குட்டுமா
என்ன?
பிச்சை யார்?
ஆமா உக்காதான் கிட்ட வந்தா அடிப்படா.
என்ன காயா? நீயா அடிப்பியா?
ஆ
முடிஞ்சு அடிச்சுக்கோ.
ஏய் சீப்பாடா.
நல்ல தம்பிடா.
என்ன இதெல்லாம் விடுங்க, எங்களை எதுக்கு வர சொன்னீங்க?
ஆ நீங்க அதெல்லாம் விடுங்க.
என்னவோ மரியாதை கெடுத்துக்க போறாங்க.
என்ன மேல தானே மேல கை வச்சா என்ன புடிச்சா?
மேல மேல கை வைக்கிறேன். ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை மேல கை வைக்கலாமா?
ஐயோ நீங்களா லேடிஸா? ஒரிஜினலா டூப்ளிகேட்டான மூணாவது வருஷம் பார்த்துட்டு தானே இருக்கிறேன்.
தானே கொல்ல பையன் எவனி வீட்டு பக்கம் கேட்கறா தொட்டா பக்கம் பிஞ்சு போற மரியாதை கேட்டு உனக்கு.
வடிவேலே வானா. பொம்பளை வேஷம் போட மாதிரியே பேசுறேன். ஆமா ஏமா முதல்ல வந்து ஆடிட்டு மாட்டிக்காது மண்ணருக்கு பிடிக்கிறீங்க.
யோ ஆமா,
அதனால நாத்திய வெகு சிறப்பா இருக்கணும்.
நாங்கள் ஆடுனா என்ன கொடுப்பீங்க?
நீங்கள் ஆடினா நாங்கள் புள்ள கொடுப்போம். ஏ பணத்தை புள்ள கொடுப்பா.
மான கட்ட பையன், ஏழு கட்ட பையன்.
மான கட்ட பையா, ஈன கட்ட பையா. ஆ.